ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், vijay Antony அவருடைய மகளை பற்றி ரொம்பவே உருக்கமான ஒரு பதிவை போட்டிருக்காரு. அந்த பதிவில் அவளுடன் சேர்ந்து நானும் இருந்து விட்டேன் அப்படின்னு போட்டிருக்காரு. இந்த பதிவை பார்த்தா நிறைய ரசிகர்களுக்கு இது ரொம்பவே ஹார்ட் பிரேக்கிங்காக இருந்திருக்கு. வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் விஜய் ஆண்டனியுடைய மகள் சில தினங்களுக்கு முன்னாடி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய இந்த தற்கொலை சினிமா திரையுலகத்தையே பயங்கரமான அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு. 12th படிச்சுட்டு வந்த மீரா கிட்டத்தட்ட ஒரு வருஷமாவே மன அழுத்தத்தில் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க மன அழுத்தத்துக்கான ட்ரீட்மெண்ட்டையும் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல தான் மகளுடைய இறப்பை பற்றி ரொம்பவே உருக்கமான ஒரு பதிவை போட்டிருக்காரு விஜய் ஆண்டனி. அப்படி அவரு அந்த பதிவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் மகள் மீரா மிகவும் அன்பானவள், தைரியமானவள். அவள் இப்போது இந்த உலகை விட சிறந்த ஜாதி, மதம், பணம், பொறாமை, வலி, வறுமை, வன்மம் இல்லாத அமைதியான உலகத்திற்கு தான் சென்றிருக்கிறாள். என்னுடன் பேசிக்கொண்டுதான் இருக்கிறாள். அவளுடன் நானும் இருந்து விட்டேன். நான் இப்போது அவளுக்காக நேரம் செலவிட ஆரம்பித்து விட்டேன். அவள் பெயரில் நான் செய்ய போகும் எல்லா நல்ல காரியங்கள் அனைத்தையும் அவளே தொடங்கி வைப்பாள் அப்படின்னு ரொம்பவே உருக்கமான ஒரு பதிவை போட்டிருக்காரு விஜய் ஆண்டனி. இதை பார்த்தா நிறைய ரசிகர்களுக்கு இது ரொம்பவே ஹார்ட் பிரேக்கிங்காக இருந்திருக்கு. ரசிகர்கள் எல்லாமே இந்த பதிவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல அவங்களுடைய இரங்கலை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றினா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.